வணக்கம் நண்பர்களே, நாம் வந்து இன்றைக்கி வந்து ஆட்டுக்கால் பாயா செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம சுத்தம் செஞ்ச 2 ஆட்டுக்கால் எடுத்துக்கோங்க. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா, மிளகு சீரகம் அப்படி சின்ன உரலில் நல்லா நசுக்கி எடுத்துக்கணும். அதை பொடி பண்ணி எல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு குக்கரில் ஒரு 10 விசில் வரந்தானே விடணும். 10-15 விசில் வரந்தானே விடணும். அதுக்கப்புறமா நம்ம இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மூடி தேங்காய், அப்புறமா சோம்பு, இது ரெண்டுத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா கொழ கொழ கொழன்னு அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம வேக வச்சதில் அதை போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு தாளிப்பு ஒன்று எடுத்துக்கணும். அந்த தாளிப்பு பார்த்திங்கன்னா தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் சோம்பு போடணும். சோம்பு கூட வந்து நம்ம மிளகும் ரெண்டும் சேர்த்து உரல்ல இடித்து அது ரெண்டுத்தையும் போடணும். போட்டால் தான் நல்லா வாசமாக இருக்கும் அது. அப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், இது ஆட்டுக்கால் பாயாவுக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டு ரொம்ப அதிகமாக கொடுக்கும். அதனால் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் போடுறத விட சின்ன வெங்காயம் போடுங்க, கூடுதலான டேஸ்ட்டு கிடைக்கும். சின்ன வெங்காயம் போட்டு நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக ஆன பிறகு ஒரு காஷ்மீர் மிளகாய் ஒன்றே ஒன்று போட்டுக்குங்க. அந்த ஒரு மிளகாய் போட்டதும் அப்புறம் ஃபைனலாக கருவேப்பிலை போட்டு ஒரு தாளிப்பு வச்சுருங்க. அப்புறம் உங்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்துலேயே நான் வந்து ஆட்டுக்கால் சுத்தம் செய்கிற வீடியோ ஒன்று எடுத்தோம், அதை போட முடியல. அதனால் நான் வந்து ஸ்கிப் மட்டும் சொல்கிறேன். ஆட்டுக்கால் சுத்தம் செய்கிறது எப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு போட்டு வெந்நீர் வச்சு ஒரு 20 நிமிஷம் அதில் ஊற்றி நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த கருப்பு கருப்பாக இருக்கிறதுல கையில் எது எடுத்து பார்த்தா வந்துடும். அது அப்படியே அப்புறமா சுத்தம் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து அந்த தீஞ்சு போனதெல்லாம் எடுத்தால் தான் அந்த தீஞ்ச வாசனை வராமல் நல்லாயிருக்கும் ஆட்டுக்கால் பாயா. அதனால் அதை மாதிரி பண்ணிவிட்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எங்கள் மாடலில் நாங்கள் செஞ்சுருக்குறோம், நீங்களும் செஞ்சு பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா ஆட்டுக்கால் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு ரொம்ப அதிகமான கொழகொழப்பு இருக்கிறதுனால ஸ்ட்ரென்த்து. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.